வீர வணக்கம் வாரி வணக்கானகத்தால் முதுகுன்றுக்கு எண்ணும் மலரக்கு மரண வரத கனி மணமணிகதுமையார்.
ஆ காக்கோரே.
பெரியப்பா, பெரியாத்தா,
ஓ
ஓ
என்ன பண்றீங்க?
வாடாப்பா,
ஏப்பா அரே அண்ணா யாரும் பன்னெண்டு வீட்டுக்காரரும் வந்துட்டீங்க.
வார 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 வார. ஆமா ஆமா, பன்னெண்டு வீட்டுக்காரன் வந்துட்டோமுங்க.
அதான் ஒன்னா சேர்ந்தே வந்திருக்கிறீங்களா?
ஆமா பெரியப்பா.
ஆமா ஆமா. அப்புறம் புள்ள என்ன பண்ணுங்க?
புள்ளையா? புள்ள இப்பதான் தொட்டல தூங்க வச்சுட்டு வந்தேன்.
ஓஹோ, தூங்க வச்சுட்டீங்களா?
ம்
சொன்னாங்க சொன்னாங்கல்ல, தாய்ப்பால் கூட இல்லாம மாட்டுப்பால் வாக்குறீங்க சொன்னாங்க.
ஆமா.
சரி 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 சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
ஏ
தூங்கு தூங்கு, நம்ம உள்ளதானே நாளை மக்கினால் பார்த்தா போதும்.
ஆமா ஆமா.
சரி சரி.
ஏ
அப்புறம்
அதான் சாப்பிடலாமா? இருங்க, நான் சீக்கிரமா போய் ஒரு கையை அரிச்சு போடுறேன்.
வேண்டாம் வேண்டாம்
வேண்டாமா?
பெரியாத்தா,
ஏ
ஓ
நாங்க வந்து அதை விட முக்கியமான சோரி.
ஏ
கோழியா இந்த இருக்கிற எப்ப வந்த மனுஷன் ஒரு பச்சை தண்ணியும் கூட குடிக்காம மோர் குடு.
ஆமாங்க. இல்ல இல்ல, நாங்க பார்த்தா சாப்பிட்டு வந்தோமுங்க.
ஆமா.
ஆனா ஒண்ணுங்க,
ஏ
என்ன
எங்க ஐயங்கோட்டை பன்னெண்டு பேருக்கு சேர்ந்து ஒரு பாகம்
ஒரு பாகம்
சரி.
காடு தோட்டம் ஆயிரம் விளக்காடு எக்கர வெள்ள சேனைகள்.
ஆமா.
உங்க ஒருத்தருக்கு மட்டும் ஆயிரம் விளக்காடு எக்கர வெள்ள சேனைகள் இருக்குது.
ஏ
சரி பங்கு.
பசங்களா இருந்தா கூட காடு தோட்டம் உழுவுறக்கு ஆள் இருக்குது.
ஆமா.
அதனால புள்ளதான் ஒண்ணுதான் இருக்குது.
ஏ ஏ சரி.
அதனால இந்த புள்ளைக்கு ஒரு பாகமும் இந்த காடுகரை சும்மா கிடக்குது.
ஆமா.
பன்னெண்டு பேர் பன்னெண்டா உங்களுக்கு ஒரு பாகம். உங்க காட்டை எல்லாம் பங்கு கொடுங்க பெரியப்பா.
ஏ
இதை நாங்களே குழந்தை குட்டிக்கார நாங்களும் வச்சு குழந்தை பண்ணிக்கிறோம்.
ஏடா என்ன இருக்கா, என்ன வேஷம் எடுத்து பேசுறீங்க?
வேஷமா
ஏண்டா என்ற பிள்ளைக்கு என்ற சொத்து சேருமா உங்களுக்கு கொடுக்கறதா?
சொத்துத்தை இத்தனை நீங்க என்ன பண்றீங்க? இதை எங்க ஐயன் போடாத தேர் நசுக்கி கொண்டு தான் உங்களுக்கு குழந்தை வரமே கிடைச்சிருக்குது.
குழந்தை வருமா?
பன்னெண்டு வீட்டுக்காரன் எடுத்து போயிட்டாங்க. நாங்க ஐயன் போட்டா
ஏ
அதான் அது போனா கிடக்குது. நீங்க தான் உங்க நீங்க பன்னெண்டு பேர் இருக்கிறீங்க, உங்களுக்கு நிறைய குழந்தை இருக்குது.
உண்மைதான் பெரியப்பா.
எனக்கு என்ன வரமிருந்து வேணும்னு ஒரே குழந்தை இருக்குது. ஏதோ உங்க சொத்து சேர்த்து வச்சது எங்கேயா போச்சு போகுது.
அதுக்கு
ஏன்டா உங்களுக்கு இந்த கட்டணம்?
பெரியப்பா, இதெல்லாம் எனக்கு தான் மாமா சொன்ன சேர்ந்து போயிரு.
ஓ
இது சேர்ந்தா எங்களுக்கு சேர்ந்து பங்கு பங்காளிக்கு சேர்த்து.
டேய், இப்படி ஒரு எண்ணம் இருந்தா மறந்துங்க ராசிக்கோள் காலியாந்து உத முடிச்சிடும் ராசிக்கோள் வெங்கட்ட
பெரியப்பா
அடி எடுத்து ஓட்ட பிடிச்சிருவீங்களா?
குடும்பம்.
ஓட்ட பிடிச்சிருவீங்களா?
ஆமா, உத முடிச்சிருவேன்.
பெரியப்பா,
உத
ஓ
நீங்க என்ன நிலைமையில இருக்கிறீங்கன்னு தெரியுமா? கால் கீழே ரொம்ப வளைஞ்சு கிடக்குது. நாங்க இருக்கிற
கால் வளையாது, மேல வெயிட்டாக வெயிட்டா கீழே வளைய யாருக்குமே.
அதான் இத்தனை ஆ டேய் இங்க வாரு, இத்தனை நாள் தான் பெரியமாருக்கு எனக்கு குழந்தை இல்லாம வெகுபாடுபட்டு எத்தனையோ செலவு பண்ணி கிரவியும் போல இந்த குழந்தைகளை தேடி வச்சிருக்கிறோம்.
பெரியப்பா பெரியப்பா. ஏ ஏ சரி. ஆமா. ஏ
என்னங்க இல்ல உங்க தம்பி மக்கள் வந்து என்ன இப்படி சொல்றாங்க?
ஓ ராசிக்கோ அப்படியா?
ஆளோட சோத்தை கொஞ்சம் கம்மியா தின்னுங்க.
இல்ல எனக்கு ஏதாவது வச்சு என்னமோ சாப்பாடோ இல்ல வார புரோட்டாவோ அதை சொல்லணும். அப்படியே வந்து அது ஏட்டாங்க என்னன்னு அதை சொல்ற மாதிரி ஒன்னு எச்சா நான் வாங்கிக்கிட்டேன்னு சொன்னேன். நான் வெளியால போன பொழுதுக்கு நீ போய் தூங்கி வருவேன்.
ஏ
நீ தூங்குறதுல சம்பாதிக்கணும். நான் என்ன பண்ணிட்டு அதுக்கு?
பெரியப்பா பெரியாத்தா
ஓ
ஏ
காடுகளையில பங்குட முடியுமா முடியாதா?
ஒரே வார்த்தை.
ஏய், ஒரு ஒரு கை மண்ணு காட்டமா நீங்க.
குடிச்சபடி மண்ணு
ஆமா, எடுக்க முடியாது போங்க.
ஆடவா
பெரியப்பா
ஓ ஏண்டா யாரு சோத்துக்கு ஆறு கூட கேட்பான் இருக்கிறான்?
ஆறு முதலு ஆறு அப்பா
பெரியாத்தா இங்க பாருங்க, கொடுத்தா காடுகளை பங்கு கொடுங்க, இல்லைன்னா குழந்தைக்கு அட்டுப்பால் பார்க்கறீங்க.
ஆ ஆ ஆ
இது எங்க வீட்டுல இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் வகுத்து கொடுத்தாச்சிக்கு நிறைய இருக்கிறாங்க.
ஆ
தாய்ப்பால் கொடுக்கணும், குழந்தை கொடுக்கணும், நான் கொண்டு போய் பார்த்துக்கிறேன். அதுக்கு அது சேர சொல்லிட்டானா?
ஏய் ஆ ஆ ஆ
வேற வாழை குடிச்சா போற உங்க புத்தியே வந்துரு.
பெரிய தவறு எடுக்கிறாரு.
அடா பெரியாத்தாருக்கு ஒரு நாலு அப்பு,
ராஸ்கோல்.
ஆமா
ம் ஏய், உங்களை ஏற்றவா போல பேர் பண்ணானே தங்கம்னு அப்படி தாங்கி வளர்த்தி இருக்கிறான், வந்து பிள்ளை கொண்டு கேட்கறான் பாரு ராஸ்கோல.
பெரிய பொண்ணுக்கு ஒரு ரெண்டு அப்பு, அப்பளம் சரியா போயிடும்.
ஏன்னா போன மாதிரி போட்டா வந்து
பெரியப்பா இன்ன வரைக்கும் வாயில் பேசினேன், இன்னைக்கு வாயில் பேசணும்.
ஓ ஆ ராஸ்கோல் இத்தனை நாள் நான் கோபம் வந்து வந்துதான் ராஸ்கோல் ஒரு உத முடிச்சிருவேன்.
நான்
பெரியப்பா மரியாதையா கொடுத்துருங்க, பங்கி விட்டுருங்க, மரியாதையா பங்கி விடுங்க.
மரியாதையாவா? ஏன்னா இப்ப போனதுக்கு என்ன கேக்குறீங்க? ம் அதுக்கெல்லாம் பயந்தாலும் நான் இல்ல.
ஏ பெரியப்பா காடுகளை பங்குட முடியுமா முடியாதா?
ஏய் ஏய், ஒரே ஒரு கை மண்ணு காணும். ஆமா,
ஏ பெரியாத்தா பங்குட முடியுமா
ஏண்டா ஏண்டா ஏண்டா
ஏண்டா ஏண்டா டேய், ஏண்டா என் சொத்துக்கு இப்படி ஒவ்வொரு பேசுறீங்க?
மறு காலம் குடிக்கிறீங்க.
ஏய்
முடியுமா முடியாதா?
ஏண்டா ஏண்டா இப்படி அடிக்கிறீங்க?
ஆ
பங்குட முடியுமா முடியாதா?
பங்கா பங்கு கிடையாது.
ஆ அட குழந்தை புழு காசி போன இப்படி ஏன் வாங்குற?
ஏய்
கொடுத்தா காடுகளை கொடுங்க.
ஏய் ஏய், அட அடிக்காத.
அடே உங்க அப்பனுங்காத்தான் கூட நீ ஒரு நாள் இப்படி அடிச்சதில்லை. ஆனா அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம், வைக்க வேண்டாம், உதைக்க வேண்டாம்.
உதைக்க வேண்டாம், உதைக்க வேண்டாம்.
சாமி அறிவொருக்கோ அறிவொருக்கம் மண்டே நாடா மண்டே நாடா.
அடிக்காதீங்க, வைக்காதீங்க, உதைக்காதீங்க.
குழந்தை மக்கள் உதைக்காதீங்கோ உதைக்காதீங்கோ.
தெய்வமே போக சொன்னா போக சொன்னா போயிடுவோம் போயிடுவோம். எங்களை இருக்க சொன்னா இருக்க சொன்னா இருந்திடுவோம், இங்க இருந்திடுவோம். ஆமா ஆமா போயிடுவோம் போயிடுவோம்.
நீங்க வந்து இருப்பம்மா இருப்பம்மா.
அப்பா வந்த மக்களே, அப்பப்பா இந்த சொத்துக்கு தேன ஆசைப்பட்டு எங்களை எல்லாம் அப்படி அடிச்சுட்டீங்க.
ஆ
இருக்க சொன்னாங்க இருக்கிறோம்,
நாள் இன்னொரு ஆகாது
மோக காட்டுட்டு போயிடுறோம்.
அப்படின்னு தொட்டில படுற குழந்தை பிடிச்சிட்டாங்க. தொட்டலோட பிடிச்செடுத்து வீசினாங்க.
ஏய்
ஐயோ செல்வத்தை வீசுறாங்கன்னு அவ ஐயோ என்னுடைய பிடிக்க பிடிக்கும்.
ஆஹா
சரி
அந்த தலதானே வாசப்படியில் எடுத்து உச்சி இறங்குச்சுன்னு சொல்வார்கள்.
சரி ஆமா
குழந்தை எடுத்துக்கொண்டு அட்டுப்பால் பாக்குறேன்னு சொன்னாங்க.
சரி அண்ணா
ஏ தம்பி, அந்த கரைத்த பால் எடுத்து கொடு. இந்த குழந்தை எங்கேயோ வானவர சங்கை புழக்கிட்டு பொன்னி வளநாடு இருக்குது, நாடு நகரம் இருக்குது, கோட்டை கொட்டார சொத்து சொன்ன எங்கேயும் வரப்படாது.
ஆமா
ஆச்சூர் பங்காளிகள் நாங்க பன்னெண்டு பேர் நாங்க இருக்க ஒரு சாமான் எங்க ஐயன் கோட்டத்துல தேர் நசி கொன்னு உங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்குது.
சரி ஆ ஆமா
ஆறு தோட்டத்தொரு கிழவன் கிழமை இத்தனை நாள் வச்சு கொடுக்க முடியாதுங்கிறாங்க.
ஏ
அரை நாளையாக தான் அடிச்சு முடுக்கிறாங்க.
சரி
அப்பொழுது குண்டையானந்த அமரையும் அரமனை வாய்புறத்திலே வந்து நின்று என்ன சாபம் விட்டா இளங்கொடியா
ஆமா சரி
தாமரையே என் பத்தினியாருடைய சொத்துக்குத்தானே பழுது வந்த நேரம் கூடாது, உத்தமையா சொத்தானே ஒருத்தரும் தீண்டக்கூடாது.
சரி சரி
எழுமேர் எழுந்திருக்கு எம்பேரும் மாமாயவா அன்னைக்கு பத்தினி எனக்கோ வந்த உன்னுடைய பத்தாவே
ஆமா அவரா
இந்த உத்தமைய சொத்து சொகை நீ ஊதாரி
தோணாமே.
ஆகாமே.
ஆகாமல் இருக்க வேண்டும் என்றதானே சாப்பத்தை கொடுத்தான்.
சரி
அம்மணி, எத்தனையோ தூரம் சொன்னார்களே, சோதரர் சொன்னாங்க.
ஆமா
ஆமா
இந்த புள்ள பிறந்த ஐயன் அம்மாளுக்கு அஞ்சு வருடக்காலம் செய்யெல்லாம் இருக்குது.
உமா
சரி
இடமுட்டு இடத்தை ஆவுட்டு தான் மாறி இருந்தா நல்லா இருக்கு.
ஆ
உண்மையா?
இல்லைன்னா வானவரேசம் முடுக்கிற யோகம் இருக்குன்னு சொன்னார்களே.
ஆமா சுவாமி.
ஐயோ தாமரே, இந்த மகாரோ வீரந்தன் நேரோ சாமரே அந்த மாறி விட்டு போகாச்சுதான். ஐயோ மாறி விட்டு போகாச்சே.
மன்னே பாண்டவர் பன்னெண்டு வருஷம் வனவேசம் போனது போல நம்மளுக்கு இந்த மகளோ வேறந்த நேரம் மன்னா நாம இந்த மாறி விட்டு போகாச்சே, மாறி விட்டு போகாச்சே.
ஐயோ மாலி மன்னன் கூட கோபுரம் அகடத்து மேல அகடம் வச்சு மாலை குத்து கோபுரம் கட்டி வைத்து ஐயோ இந்த ஒண்ணும் பிறக்காம இருந்தா தேவையில்லையே.
ஐயோ தேவையில்லையே.
ஐயோ இந்த குழந்தை வீரந்தன் மேரோ
ஐயோ சாமி
Valanadu கோட்டை விட்டு போகாச்சு குடி போகராஜே.
மன்னே, இந்த ஒரு பட்ட பிள்ளையும் பிறக்காம இருந்திருந்தா ஆகாதா? ஐயோ நம்மளுக்கு இந்த கோலந்தே போறந்த நேரம் நம்மளுடைய வளநாட்டை விட்டு கூடி போக நரகாச்சு, நம்மளுக்கு கூடி போக நரகாச்சு.
ஆமாரே நாடு விட்டு நாடு போ கண்ணீர் நல்லோ வந்தாரிப்போ நல்லோரை வந்தாரிப்போ.
சாமி நாம ரெண்டு பேரும் நாடு விட்டு நாடு போவோம், நம்மளுக்கு ஒரு நல்லோரை வந்து போவோம், நல்லோரை வந்து போவோம்.
நாமெல்லாம் வானம் பிறந்த வையக நாட்டிலே ஐயோ அந்த ஊரா விட்டு ஊரு போ.
ஆமா
இந்த குழந்தை ஒன்றும் பிறக்காம இருந்திருந்தா இருந்திருக்கும் என்னமோ.
சரி.
ஐயோ உத்தோரை வந்தார் இங்கே, உத்தோரை வந்தார் இங்கே.
சாமி நம்ம ஊரு விட்டு ஊரு போவோம்,
ஆமா
நம்மளுக்கு ஒரு உத்தோர வந்து இருந்தோம், உத்தோர வந்து இருந்தோம்.
பெரியூட்டு கவன்றாக நாம வாழ்ந்து வந்தமே, இந்த ஊருக்கு ஒரு விராசாக பெரியூட்டு தரமா வாழ்ந்தமே.
வந்தமே. ஆமா
ஐயோ மொத்த கம்பி முத்துச்சாரோ
ஐயோ சாமி
சாமரே இந்த ஊரு கூசந்தா கூலம், ஊரு கூசந்தா கூலம்.
ராமதான ஒரு ஒத்த கம்பி முத்துத்தரும் பொன்னிவள நாட்டில நாம் ஊரு குதந்த கூலம், ஊரு குதந்த கூலம்.
சாமரே அந்த ஊரிலேயே நாம் இருந்தா
ஐயோ சாமி
கண்ணேரோட ஊரு மதிப்பும் உண்டு, இந்த உள்ள சாரம் பேச்சும் உண்டு.
நாம பொன்னி வளநாடு ஊரிலேயே நாம் இருந்த இந்த வடநாட்டிலே நம்மளுக்கு ஒரு ஊரு மதிப்பு உண்டு, நம்மளுக்கு உத்தசானம் பேச்சும் உண்டு, உத்தசானம் பேச்சும் உண்டு.
சாமரே ஊரா விட்டு ஊரு போவோம். நம்ம எந்த ஊரு மதிக்கிறியா ஐயோ உள்ள சாரம் பேசுகிறியே.
நாம் இப்ப ஊரு விட்டு ஊரு போவோம். நம்மளை இன்னைக்கு இந்த ஊரு மதிக்கிறியே, நம்மளை உத்தசானம் பேசுறியே.
நாட்டில வரட்ட கம்பி முத்துச்சாரோ இந்த நாட்டு நம்ம நாட்டு கூசந்தா கூலம் அம்மா நாட்டு கூசந்தா கூலம்.
சுவாமி நாம் ஒரு கம்பி முத்துச்சாரோம். பொன்னிவள நாட்டு நாம நாட்டு குசந்தூரோ நாட்டு குசந்தூரோ.
நாட்டில் எந்த நாட்டிலேயே நாம இருந்தால்
சாமி
கண்ணே இந்த நாடு மதிப்பு உண்டு, ஐயோ நல்ல சாரம் பேச்சு உண்டு.
இந்த பொன்னிவள நாட்டில நாட்டிலேயே நாம இருந்தா நம்மளுக்கு ஒரு நாடு மதிப்பு உண்டு, நல்ல தானம் பேச்சு உண்டு.
நாமரே இந்த நாடு விட்டு நாடு
சுவாமி
கண்ணே இந்த நாடு மாறிக்கிறியா இந்த நல்ல சாரம் பேசுறியே.
மன்னா நமது நாடு விட்டு நாடுவோம். நம்மளுக்கு இந்த நாடு மதிக்கிறியே, மன்னா நம்மள நல்ல தானம் பேசுறியே, நல்ல தானம் பேசுறியே.
அந்த யானை பிள்ளை யாரு வந்து அமர்ந்து தாவரம் முத்து போல் கண்ணீரே முகத்துவாரையாம்
ஆமா போற விட்டு
சொல்லி அழுதானைய பத்தினியதாரைய சோழக்கீரியா.
வாயிலிருந்து
சரி எங்கேயாவது ஊருட்டு போயிடும் அப்படி விநாயகர் கோயில் உட்கார்ந்துருக்கு.
போயிரும். சரி.
பங்கும் மங்களை சொத்துக்களை எடுத்துட்டு போயிடுற இன்னைக்கு.
ஆமா ஆமா
அதாவது ஒரு கூடை ஒண்ணு எடுங்க.
ஆமா. சரி.
தாமரை விட்ட சாபத்தாரை மாயவர் கிரிவிலே சென்னாகம் சீறி வருகிறது, கருணாகம் கடிக்கு வருகிறது, தும்பி குழவைக்கு துரத்தை முடக்குது.
சரி. ஆமா உண்மைதான்.
ஏய் எங்கடா நான் அந்த நகையெல்லாம் எந்த ரூம்ல இருக்குது
ஏய் ஏய்
அதுக்குள்ள இருக்கு பாரு. எங்கடா போலாம்பா
அதுக்குள்ளதான் இருக்கு பாரு.
அப்படின்னு வந்தாங்க.
ஏய் கதவை தரங்கடா, கதவை தோற, கதவை தோற.
அந்த
வரங்க.
ஆறு
ஏய் கதவை
பாம்பா பாம்பா ஏய் ஒரே கிழவனும் கிழவி குடி பாம்பு குடியிருப்பானான்னு தெரியுது.
பாம்புடோ பாம்பு இருந்திருக்குதுடா.
அடப்புடிச்சு கிடக்க மாட்டேங்குது.
முண்டக்கார
ஏய் தும்பி குழவைக்கு துரத்தி முடுக்குது, இத அடப்பு அடை கிடக்க மாட்டேங்குது.
ஆமா. ஆ.
என்ன போகுது
நாம அடுத்த வாரம் சனிக்கிழமை அமாவாசை, அமாவாசைக்கு இதெல்லாம் சட்ட கட்டுறதுக்கு வெளியில் போயிடும்.
ஆமா. ஆ. ஆமா.
அந்த அன்னைக்கு வந்த சொத்து எடுத்துக்கலாம்.
சரி.
அவ்வளவுதான்
அவனுக்கு தாமரை சொத்தை எடுக்க எடுத்து தாழ் போட்டி விட்டு பங்காளிகள் அரவணை போய் சேர்ந்தார்.
சார்.
சாமிகளே, இந்த கட்டத்தை தொடர் நிறுத்தப்படுகிற அடுத்த கட்டம் நாளை தினம்.
ஆ
தாமரை கவனிச்சு உரையாற்றின கரடு தோசை நெல்லு குத்தி.
ஆ.
ஆமா.